ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணை தொகையானது ரெண்டாயிரம் ரூபாய் உங்களது வங்கி கணக்கில் வெளியீடு குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மத்திய அரசு விவசாயிகளின் நலனுக்காக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதலே பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான இந்திய விவசாய குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றன. இந்த திட்டத்தின் இருபதாவது தவணை தொகையானது கடந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அனைவருக்குமே வழங்கப்பட்டது. இந்நிலையில் இருபத்தி ஓராவது தவணையானது பல மாநிலங்களில் இந்த நில ஆவணங்கள் பதிவேற்றுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக டிலே ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அனைவருக்குமே இந்த அமௌண்ட்டானது இருபத்தி ஓராவது தவணை ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் உங்களோட நேம் வந்து பிஎம் கிசான் வெப்சைட்டில் பெனிஃபிஷரிஸ் லிஸ்ட்டில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களோட வங்கி கணக்கில் பத்தொன்பதாம் தேதி வந்துடும்.